அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Friendship with universe practice அப்படிங்கிற ஒரு பயிற்சி தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் பொறுமையாக இறுதி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள். ஏன்னா இறுதியில தான் இந்த ப்ராக்டிஸ் எப்படி பண்ணணும், அது எப்படி ஒர்க் ஆகும், அதனால என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். முன்னாடியுமே கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஆனால் இறுதி வரைக்கும் நீங்கள் பார்க்குறது தான் சரியான முறையாக இருக்கும். ஒரு புரிதலுக்காக சில கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எண்டில் நீங்கள் முக்கியமான குறிப்புகளை நோட் பண்ணிக்கலாம். ஓகே, ஆக்சுவலி இது ஒரு பயிற்சி இல்லை, இது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு கருத்து. இந்த வேர்டிங்ஸ்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Friendship with universe அப்படின்ற அந்த வேர்டிங்ஸ்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வார்த்தையே உங்களுக்கு எல்லாத்தையுமே சொல்லிடும். அதாவது இந்த யூனிவர்ஸோட இயக்கத்தோட நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ண போகிறோம். அதைத்தான் ஒரு பயிற்சியா, ஒரு புரிதலா, ஒரு நம்பிக்கையா, ஒரு செயல்பாடுகளா இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஷிப்னா என்ன அர்த்தம்? நம்ம ஃப்ரெண்டோட பழகி ஒருத்தர் ஒருத்தரை புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிக்கிட்டு ஒரு நட்பை ஏற்படுத்திக்கிட்டு வாழ்க்கை சூழலை அணுகிறது. அந்த வகையில் யூனிவர்ஸ்க்கு நம்மளோட கேரக்டர், குணம், எண்ணம், சிந்தனை, செயல்கள் எல்லாமே தெரியும். ஆனால் யூனிவர்ஸோட குணம், கேரக்டர், செயல்படுற விதம் தான் நமக்கு ஒன்றுமே தெரியாது. அப்போ நம்ம அந்த யூனிவர்ஸ் செயல்படுற விதத்தை புரிஞ்சுக்கிட்டு அதோட ஒரு நட்புணர்வை ஏற்படுத்தி வாழ்க்கையை பிரபஞ்சத்தோட போக்கிலேயே நம்ம நடத்திக்கிற ஒரு பயிற்சி தான் இந்த Friendship with universe practice அப்படிங்கிற ஒரு பயிற்சி. ஓகே, இது மூலயமா நமக்கு என்ன சார் பயன், இது மூலயமா எனக்கு என்ன நன்மை நடக்கும் அப்படின்னா, முதல்ல உங்களுக்கும் இந்த யூனிவர்ஸ்க்கும் உங்களுக்கும் இந்த பிரபஞ்ச இயக்கத்துக்கும் ஒரு கனெக்டிவிட்டி, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு உறவு பில்ட் ஆகும். இந்த உலக வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயத்தையும் நீங்க ஏத்துப்பீங்க, ஓப்பன் மைண்டடா இருப்பீங்க. ஓப்பன் மைண்டடா இருந்தால் தான் உங்களை நோக்கி நீங்க இருக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களை நோக்கி வரும். அது போக இந்த ப்ராக்டிஸ் மூலயமா உங்களுக்கு ஒரு பக்குவம் ஏற்படும். இந்த சூழலோட அன்பா பழகுற முயற்சியை நீங்க பண்ணுவீங்க. பிரபஞ்சத்தோட போக்கை ரசிப்பீங்க. அது மூலயமா உங்களுக்கும் அந்த பிரபஞ்சத்துக்கும் இருக்கிற கனெக்டிவிட்டி அதிகமாகி அந்த கனெக்டிவிட்டியோட சேர்ந்து நீங்க இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியும் பண்ணும்போது நீங்க வேண்டுகிற விஷயங்கள், உங்களுக்கு தேவையான விஷயங்கள் இன்னும் அதிகமாக சீக்கிரமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இவ்வளோ நன்மைகள் இருக்கிறதுனால இந்த புரிதலை உங்கள் வாழ்க்கையில ஏற்படுத்திக்கிட்டு அனுதினமும் அதை உணர்ந்து பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். ஓகே, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டு. நம்ம ஜாதகம் பார்ப்போம், பிரசன்னமும் பார்ப்போம். ஜாதகத்தில் என்ன பார்ப்போம் அப்படின்னா, மற்ற ஜோதிடர்கள் சொல்கிற மாதிரி இந்த நேரத்தில் இது நடக்கும், இந்த நேரத்தில் இது நடக்காது, வாழ்க்கையில் நீங்கள் இப்படி ஆவீங்க, வாழ்க்கையில் இந்த செயலை செய்வீங்க அப்படிங்கிற மாதிரி ப்ரிடிக்ஷனை நம்ம சொல்கிறது இல்லை. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் இருக்க ஒவ்வொரு கிரகமும் எப்படி செயல்படும், அது எப்படியான உணர்வுகளை கொடுக்கும், எண்ணத்தை கொடுக்கும், சிந்தனையை கொடுக்கும், பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை தவிர்த்துக்கணும், ஒவ்வொரு கிரகமைப்பும் நம்ம வாழ்க்கைக்கு சிறப்பாக எப்படி பயன்படும், எப்படி பயன்படுத்தலாம், நம்ம ஆன்ம முன்னேற்றத்துக்கு எப்படி பயன்படுத்தலாம், பொருளாதாரத்துக்கு எப்படி பயன்படுத்தலாம், ரிலேஷன்ஷிப்க்கு எப்படி பயன்படுத்தலாம், வேலை தொழிலுக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற detailed psychological analysis audio recorded நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் ஒன்ஸ் நம்மக்கிட்ட பே பண்ணி ஆடியோ ரெக்கார்டட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற ஒவ்வொரு கிரகத்தையும் எடுத்து அது எப்படி செயல்படும், குடும்பம்னா குடும்பத்தில் எப்படி செயல்படும், பொருளாதாரம்னா பொருளாதாரத்தில் எப்படி செயல்படும், ரிலேஷன்ஷிப்க்கு எப்படி செயல்படும், சொத்து அமைப்புகளுக்கு எப்படி செயல்படும் அப்படிங்கிற எல்லா கிரகத்தை பற்றின ஆடியோ ரெக்கார்டட் தனித்தனியாக வந்துடும். மொத்தம் ஒரு பத்துலேருந்து ஒரு பதிமூணு பதினாலு ஆடியோ உங்களுக்கு வந்துடும். ஸோ அதை நீங்கள் கேட்டு புரிஞ்சுக்கிட்டு டவுட்ஸ் எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபோனில் பேசி அந்த டவுட்ஸு, சந்தேகம், கேள்விகள் எல்லாம் தீர்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த சேவை உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. அதே போல் உங்கள் இயல்புக்கேற்ற வேலை தொழில் எப்படி சூஸ் பண்ணுறது, எந்த ரோல் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி எந்த துறையில் நான் எடுத்தால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற கைடன்ஸ் தேவைப்படுறவங்களுக்கும் நம்ம கைடன்ஸ் வழங்கிட்டு இருக்கோம். ஸோ அது தேவை அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, இந்த யூனிவர்ஸ் எப்படி செயல்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது இங்கே இருக்கிற எல்லா உயிரும், எல்லா மனிதர்களும், எல்லா தாவரமும், எல்லா பொருட்களும், விலங்குகளும், பறவை, பூச்சி, பல்லி, சின்ன சின்ன உயிரினங்கள், அணுக்கள் எல்லாமே ஒரு நாலு விஷயத்தை தான் திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த நாலு விஷயத்துக்காக தான் ஒவ்வொரு உயிரும் செயல்பட்டுக்கிட்டே இருக்கு. என்ன அப்படின்னா சர்வைவல், உயிர் வாழ்றதுக்காக, அடுத்து ஹாப்பியாக வாழ்றதுக்காக, தான் இருக்கிற சூழல்ல சந்தோஷமா வாழ்றதுக்கு முயற்சி பண்ணும், அடுத்து அந்த சந்தோஷத்தை விரிவுபடுத்த, அதிகப்படுத்த நினைக்கும், எக்ஸ்டெண்ட் பண்ண நினைக்கும், அடுத்து தன்னோட சேஃப்டிக்காக செயல்படும். இந்த நாலு விஷயத்துக்காக தான் ஒவ்வொரு மனுஷனும், ஒவ்வொரு விலங்கும், ஒவ்வொரு பறவையும், ஒவ்வொரு பூச்சியும், ஒவ்வொரு அணுக்களுமே இந்த உலகத்துல செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. என்னென்ன? ஒன்று சர்வைவலுக்காக, இன்னொன்று ஹாப்பிக்காக, அடுத்து அந்த ஹாப்பியை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக, ஃபைனலாக சேஃப்டிக்காக, பாதுகாத்துக்கிறதுக்காக. இந்த நாலு பர்பஸ்க்காக தான் ஒவ்வொரு உயிரும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த நாலுல ஏதோ ஒன்னையோ ரெண்டையோ தான் ஒவ்வொரு உயிரும், ஒவ்வொரு விலங்கும், ஒவ்வொரு பறவைகளும் திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதுக்காக நிறைய விதமான செயல்கள், எண்ணங்கள், உணர்வுகள், சிந்தனைகள் எல்லாமே உருவாக்கிட்டே இருப்பாங்க. சர்வே பண்றதுக்காக ஏமாத்துவாங்க, சந்தோஷமா இருக்கிறதுக்காக பொய் சொல்லுவாங்க, தன்னோட ஹாப்பியை அதிகப்படுத்துறதுக்காக நிறைய கொள்ளையடிப்பாங்க, சுரண்டுவாங்க, அடக்குமுறை பண்ணுவாங்க, தன்னோட சேஃப்டியை, பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்காக அடுத்தவனை அடிப்பாங்க, அடுத்தவனை கொல்லுவாங்க, தன்னோட இருத்தலை உறுதிப்படுத்துறதுக்காக நிறைய அழிக்கிற நடவடிக்கைகளை செய்வாங்க. ஸோ இப்படி இந்த நாலு விஷயத்த செய்யறதுக்காக பலவிதமான செயல்கள், எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாமே ஒவ்வொரு உயிருமே செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. அதே போலதான் விலங்குகளுக்குமே. ஒரு விலங்கு இன்னொரு விலங்கை கொல்லுது, கடிச்சு கொடூரமா சாப்பிடுது, வேட்டையாடுது அப்படின்னா தன்னோட உணவுக்காக சாப்பிடுது, தன்னோட தேவைக்காக சாப்பிடுது.
உணவு சாப்பிட்டாதான் அது சர்வைவல் பண்ண முடியும். இன்னொரு விலங்கை தாக்குறது தன்னோட எல்லையை, தன்னோட இனத்தோட பாதுகாப்புக்காக இன்னொரு விலங்குகளோட சண்டை போடுது, இன்னொரு பறவையோட சண்டை போடுது, இன்னொரு மனிதர்களோட சண்டை போடுது. இப்படித்தான் பூச்சிகளும் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக நம்மளை கடிக்குது, விஷத்தை கொட்டுது. பூச்சிக்கு விஷம், மாடுக்கு கொம்பு, விலங்குகளுக்கு பல்லு, இதெல்லாம் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக இயற்கையா அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இப்படி எல்லா உயிர்களும், எல்லா மனிதர்களும், எல்லா பொருட்களும் கூட தன்னை பாதுகாத்துக்கணும், தன்னை சந்தோஷமா வச்சுக்கணும், அந்த சந்தோஷத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற இந்த நாலு நோக்கத்துக்காக தான் எல்லாமே செயல்படுது அப்படிங்கிறத நீங்க ஆழமா புரிஞ்சுக்கணும். இதே தான் இயற்கையிலையுமே பூமிக்கு உள்ள இருக்கிற அந்த வெப்பத்தை தணிச்சிட்டு இருந்த கனிமங்கள், நீர்மங்கள், வாயுக்கள் எல்லாத்தையுமே நம்ம தேவைக்காக எடுத்துட்டோம். அடுக்குகளை தாங்கி பிடிச்சிட்டு இருந்த இந்த லிக்விடு, கேஸு, நிலத்தடி நீர் எல்லாத்தையுமே எடுத்துட்டோம், தனிமங்களை எடுத்தாச்சு. அப்போ அந்த ஹீட்டை பேலன்ஸ் பண்றதுக்கு, அந்த இடத்த நிரப்புறதுக்கு பூகம்பம் ஏற்பட்டு தான் அது சரி செய்யும். கேப் இருந்தால் அந்த இடத்த மூடுறதுக்கு அடுத்தடுத்த நகர்வுகள் நடந்து பூகம்பங்கள் நடக்க தான் செய்யும். இது எல்லாமே பிரபஞ்ச இயக்கம், உலக நடைமுறை ப்ராப்பரா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக செயல்படுகிற விஷயங்கள் தான். இப்போ நீங்க கேட்கலாம், ஏன் இவ்வளவு நெகட்டிவா படைச்சிருக்கணும், ஏன் இவ்வளவு நெகட்டிவா நடந்திருக்கணும், எல்லாமே பாசிட்டிவா இருக்கிற மாதிரி படைச்சிருக்கலாமே, கொடூரமா கொல்லாத மாதிரி படைச்சிருக்கலாமே, ஏமாத்துறது கொள்ளையடிக்கிறதெல்லாம் இல்லாமையே மனிதனை படைச்சிருக்கலாமே, இயற்கை சீற்றம் எதுவுமே பெருசா நடக்காத மாதிரி இந்த உலகத்தை கட்டமைச்சிருக்கலாமே, அப்படியெல்லாம் நடந்தது அப்படின்னா பெருசா எதுவுமே நெகட்டிவிட்டி இல்லாம நிம்மதியா ஸ்மூத்தா வாழ்ந்திருக்கலாமே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா நீங்க ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க, எல்லாமே சரியா நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. யாரும் எதையும் கொல்லலை, யாரும் ஏமாத்தலை, எந்த இயற்கை சீற்றமும் நடக்கலை, எந்த நெகட்டிவிட்டியும் நடக்கலை, எந்த அழிவும் நடக்கலை. அப்போ எல்லாமே சிறப்பாக நடக்குது, எல்லாமே நல்லா வளருது, நல்லா வாழுது, இனப்பெருக்கம் பண்ணுது அப்படின்னா மொத்த உலகமும் பெருகிறோம். இப்போ எதுவுமே எந்த உயிரினமுமே அழியலை அப்படின்னா தொடர்ந்து இருக்கிற உயிர்கள் நிறைய வளர்ந்து பெருகி வாழ்ந்துட்டே இருக்கும். இருக்கிற சோர்ஸ் எல்லாமே அது சாப்பிட்ரும், பயன்படுத்திடும். அப்போ சோர்ஸ் இருக்காது. அப்போ மறுபடியும் அந்த உயிர்கள் எல்லாமே அழிய ஆரம்பிச்சிடும். தீமையே நடக்காம வெறும் நன்மையே நடந்துகிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அந்த நன்மை மட்டுமே அதிகமாகி செய்யறதுக்கு செயல் இல்லாம சுமூத்தாகி சுமூகமாகி எல்லாமே கடைசியில அழிவுக்கு தான் போகும். அப்போ ஏதோ ஒரு ஒற்றைத்தன்மை, நன்மை அப்படிங்கிற ஒரு ஒற்றைத்தன்மை மட்டுமே அதிகமா இருந்ததுன்னா அதுவுமே அழிவுக்கு தான் போகும். அதே போல தீயவை, நெகட்டிவ் அப்படிங்கிற அந்த ஒற்றைத்தன்மை அதிகமானாலும் அழிவுக்கு தான் போகும். ரெண்டும் கலந்து இருந்தாதான் இயக்கம் நடக்கும். ஏதோ ஒன்றை வச்சு இயக்கம் நடக்காது. ரெண்டு மூணு அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் இருந்தாதான் அந்த இயக்கம் தொடர்ந்து சிறப்பாக நடக்கும். அதனாலதான் வெரைட்டி ஆஃப் உயிரினங்கள், வெரைட்டி ஆஃப் பொருட்கள், வெரைட்டி ஆஃப் மனிதர்கள், இண்டிவிஜுவாலிட்டியோட இருக்கிற நிறைய பொருட்கள், உயிரினங்கள், மனிதர்கள், படைப்புகளை இந்த பிரபஞ்சம் உருவாக்கியிருக்கு. ஸோ இத்தனை ஆப்ஷன்ஸ் இருக்கிறது எல்லாமே கலந்து ஆப்ஷன்ஸோட சுதந்திரமா செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக தான். நீங்கள் எல்லாமே ஸ்மூத்தாக நடக்கணும், எல்லாமே நன்மையாக இருக்கணும்னு நினச்சிட்டா இவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்காது, இவ்வளோ ஃப்ரீடம் இருக்காது, இவ்வளோ செயல்பாடுகள் நடக்காது, சுருங்கி போயிடும், நோக்கமே இல்லாமல் போயிடும். எண்ட் ஆஃப் the டே இந்த பிரபஞ்சம் உருவாக்குனதுக்கான அர்த்தமே இல்லாமல் போயிடும், காரணமே இல்லாமல் போயிடும். ஸோ அப்படி இந்த பிரபஞ்சம் இயங்காது. இந்த யூனிவர்ஸோட நோக்கம் தொடர்ந்து இயங்கணும், உருவாக்கணும், சிறப்பாக வாழணும், அழிஞ்சு போகணும். இந்த ப்ராசஸை தொடர்ந்து செய்ய தான் இந்த பிரபஞ்சம் விருப்பப்படுது. ஸோ அப்படி இருக்கிறப்போ அழித்தல், நெகட்டிவிட்டி, சில மோசமான நடவடிக்கைகள் எல்லாமே இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அது எல்லாமே இயக்கத்தின் ஒரு பகுதி. நமக்கு அது கெட்டதாக தருது. அப்போ ஏமாத்துறது, கொள்ளையடிக்கிறது, சுரண்டுறது, அநியாயம் பண்றது, கொடூரமாக நடந்துக்கிறது, இது எல்லாமே சந்தோஷமா வாழ்றதுக்கு மனுஷன் தேர்ந்தெடுத்த ஒரு ஆப்ஷன் தான். ஆனால் அப்படி மோசமான நபராக தான் வாழணும் அப்படின்னு இயற்கை சொல்லலை, பிரபஞ்சம் சொல்லலை. இதனால தான் எல்லா இடத்துலையும் நியாயப்படி நடக்கணும், அறத்துப்படி நடக்கணும், இயற்கையோட ஒழுங்கின் அடிப்படையில் நடக்கணும் அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்கிறோம். பெரியவங்களும் முன்னோர்களுமே அதைத்தான் சொல்லி வச்சிருக்காங்க. எப்படி வேணாலும் நடக்கக்கூடாது, எப்படி வேணாலும் வாழக்கூடாது, ஒரு ஒழுங்கின் அடிப்படையில் வாழணும் அப்படின்னு அதனால தான் சொல்லி வச்சாங்க. எப்படி வேணால் வாழலாம், எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போகலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் இயற்கை கொடுத்துருக்கு. ஆனால் அதை ஒழுங்கின் அடிப்படையில் வாழணும் அப்படிங்கிறது தான் இயற்கையில் இருக்கிற முக்கியமான விதி. அதை கடைபிடிக்காம வெறும் ஆப்ஷன்ஸை மட்டுமே பயன்படுத்திக்கிட்டு தவறான வழியில போறது நம்மளோட மிஸ்டேக். ஸோ இதெல்லாம் நம்ம சொல்றது எதுக்காக அப்படின்னா, இந்த பிரபஞ்ச இயக்கம் எல்லாமே கலந்து தான் இருக்கும். ஏமாத்துவான், பொய் சொல்வான், நம்மளை அடிப்பான், நம்மளை வெளியே அனுப்புவான், நம்மளை சுரண்டுவான், நமக்கு ஆக்சிடென்ட் நடக்கலாம், இயற்கை சீற்றங்கள் நடக்கும், மோசமான நிகழ்வுகள் நடக்கும், காடுகள் அழிக்கப்படும், இப்படி மோசமான விளைவுகளும் நடக்கும். அதே சமயம் அற்புதமான சூப்பரான விஷயங்களும் நடக்க தான் செய்யும், பிரமிக்க வைக்கக்கூடிய அழகான விஷயங்களும் நடக்க தான் செய்யும். ஸோ ரெண்டுமே கலந்து தான் இந்த பிரபஞ்ச இயக்கம் நடந்துட்டு இருக்கு, உலக வாழ்க்கை நடந்துட்டு இருக்கு. ஆனால் அதில் இருக்கிற முக்கியமான விதி என்ன அப்படின்னா, மெஜாரிட்டி பாசிட்டிவாக நடக்கணும், நன்மையாக நடக்கணும், மகிழ்ச்சியாக வாழணும் அப்படிங்கிறது தான் இயற்கையில் இருக்க விதி. நேச்சரில் இருக்க விதியே எல்லாமே சந்தோஷமாக வாழணும், எல்லாமே அதிக பாசிட்டிவோடு இருக்கணும், மோசமான நெகட்டிவான விஷயங்கள் கம்மியான பெர்சன்டேஜாக நடக்கணும். ஏன்னா அது இயக்கத்தில் அதுவும் ஒரு சின்ன பங்காற்றுது, அதனால கம்மியான பெர்சன்டேஜ் அது இருந்து தான் ஆகும். ஒரு ஆப்ஷனாக இயற்கை அதை கொடுத்து வச்சிருக்கு, அதை மதிக்கணும். அப்போ நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொரு தினமும் உங்களை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் பாருங்கள், பறவையை பாருங்கள், விலங்குகளை பாருங்கள், பூச்சியை பாருங்கள், ஒரு தாவரத்தை பாருங்கள், இயற்கை சீற்றத்தை பாருங்கள், மனிதர்களை பாருங்கள், மனித குணங்கள் எப்படி வெளிப்படுதுன்னு பாருங்கள். ஒவ்வொன்றும் தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்கு என்ன பண்ணுது, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணுது, தன்னை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணுது, சர்வைவலுக்கு என்ன பண்ணுது அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் ஆழமாக பாருங்கள்.
ஒரு பூச்சி எப்படி உணவு தேடுது, அது எப்படி பாதுகாப்பு நடவடிக்கை பண்ணுது, இனத்தை எப்படி விரிவுபடுத்துது, உங்களை சுற்றி இருக்க மனுஷன், குடும்பத்தில் இருக்க நபர்கள், வேலையில் இருக்க நபர்கள், தொழில் பண்ணுற நபர்கள், அவங்கெல்லாம் எப்படி தன்னோட குணத்தை வெளிப்படுத்தி ஹாப்பியாக இருக்காங்க? பொய் சொல்லி ஹாப்பியாக இருக்காங்களா? ஏமாற்றி ஹாப்பியாக இருக்காங்களா? பெருமை புகழ் பேசி தன்னை ஹாப்பியாக வச்சுக்கிறாங்களா? அல்லது அமைதியாக சைலண்டாக இருந்து தன்னை ஹாப்பியாக வச்சுக்காங்களா? இப்படிங்கிற மனிதர்களோட உயிரினங்களோட செயல்பாடுகளை கவனிங்க, வாட்ச் பண்ணுங்க. அதை எல்லாத்தையும் ஜஸ்ட் ஒரு பார்வையாளனா ரசிங்க. இந்த பிரபஞ்சமே ஒவ்வொரு விஷயத்தையும் உருவாக்கிக்கிட்டே இருக்கும், அதே போல் அழிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ புது புது விஷயங்கள் இந்த உலகத்தில் தேடுறதுக்கு, பார்க்கறதுக்கு, பேசுறதுக்கு, தொட்டு உணர்றதுக்கு, சாப்பிட்றதுக்கு எல்லாமே உருவாக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். அது எல்லாத்தையுமே பாருங்க, ரசிங்க, கேளுங்க, உணருங்க, செயல்படுங்க. எல்லாத்தையும் கலந்து செய்யணும் அப்படிங்கிறது தான் இயற்கையோட நோக்கமே, இந்த பிரபஞ்சத்தோட நோக்கமே அதுதான். ஸோ அதையெல்லாம் செய்யாமல் இது எனக்கு பிடிக்கும், இது எனக்கு பிடிக்காது, இவன் நல்லவன், இவன் கெட்டவன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, என் வாழ்க்கையே இப்படித்தான், நான் முயற்சி பண்ணால் எதுவுமே நடக்காது, என்னை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, என்னை ஏமாத்துறாங்க இப்படின்னு நெகட்டிவிட்டிக்குள்ளேயே சுற்றிட்டு இருந்தீங்க அப்படின்னா அப்போது நீங்கள் பிரபஞ்ச இயக்கத்துக்கு ஆப்போசிட்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். இப்படி ஒரு மைண்ட் செட்டில் இருந்துட்டு நீங்கள் ஈர்ப்பு விதியை பயன்படுத்துனீங்க, பயிற்சியை தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் எத்தனை நாள் பண்ணாலும் அதுக்கான பலன் கிடைக்காது, தாமதமாக தான் ஆகும். ஸோ இந்த பிரபஞ்ச இயக்கம், உலக இயக்கம் எப்படி இருக்கோ அதன் ஃப்ளோவிலேயே நீங்களும் பயணித்து அந்த ஃப்ளோவை மதித்து அதோட கலந்து நீங்கள் செயல்படணும், கைகோர்த்து நடக்கணும். உங்களை சுற்றி நடக்கிற நெகட்டிவிட்டியையும் ஏற்றுக்கணும், நெகட்டிவிட்டியை ஏற்றுக்கணும். அதே சமயம் உங்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டி நடக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கும் முயற்சி பண்ணணும். இப்போ உங்களை ஒருத்தர் ஏமாத்திட்டாரு, அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இனிமே ஏமாத்தாமையும் பார்க்கணும், அந்த ஏமாத்தின நபரையும் தண்டிக்க முயற்சி பண்ணணும். அதே போல் இது பிரபஞ்ச இயக்கத்தில் இதுவும் ஒரு விஷயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும், அடுத்த செயல், அடுத்த வேலையை நோக்கியும் நம்ம போகணும். ஸோ இப்படி நம்ம இன்பமாக சந்தோஷமாக வாழ்றதுக்கு எது சரியோ அதை நோக்கி பயணித்து போய்கிட்டே இருக்கணும். அதுதான் இயற்கையோட நோக்கமும், அதுதான் இயற்கை சொல்கிற வழிமுறையுமே. ஸோ ஓவராலாக எல்லாத்தையும் அக்செப்டும் பண்ணணும், மதிக்கவும் செய்யணும், எல்லாத்தோடையும் ஆனந்தமாக ஈடுபடணும். இந்த பிரபஞ்சத்தோட போக்குக்கு உடன்பட்டு உங்கள் வாழ்க்கையை தொடர்ந்து நடத்தணும். இப்படி நீங்கள் போனீங்க அப்படின்னா அந்த பிரபஞ்சத்தோட ஃப்ரெண்ட்ஷிப்போட இருக்கீங்கன்னு அர்த்தம். இதே ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்கள் அனுதினமும் செய்யணும். இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள அக்செப்டன்ஸ் வந்துடும், எல்லாத்தையும் ஏற்றுக்கிற பக்குவம் வந்துடும், பிரபஞ்சத்தோட இயக்கத்தை மதிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ நீங்கள் ஒரு ஈர்ப்பு விதி ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் அதிகமாக கனெக்டிவிட்டி அதிகமாகும்.
நீங்கள் ஒரு எனக்கு பணம் வரணும் அப்படின்னு நீங்கள் ஒரு வேண்டுதல், ஒரு விஷுவலைசேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா, அப்போது இந்த பிரபஞ்சத்தோட இயக்கத்தை உங்களுக்குள்ள பாசிட்டிவாக உணர்ந்திருந்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ளோ இன்னும் அதிகமாகி இன்னும் சீக்கிரமாக உங்களுக்கான பணம் தேடி வரும். ஏன்னா பிரபஞ்சத்தோட இயக்கத்து மேலே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிரியேட் ஆயிடுச்சு, ஒரு பாண்டிங் வந்துருச்சு, அதை அக்செப்ட் பண்ணிட்டீங்க ஆல்ரெடி. அப்போது நீங்கள் வைக்கிற ரெக்வஸ்ட்டும் பிரபஞ்சத்தால், பிரபஞ்சத்தோட இயக்கத்தால் அக்செப்ட் பண்ணப்பட்டு குயிக்காக அந்த ரெக்வஸ்ட்டும் நடக்கும். அந்த பலன்கள் உங்களுக்கு சீக்கிரம் வந்து சேரும். ஸோ இதனால தான் இப்படி ஒரு ப்ராக்டிஸை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இது வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ண அத்தனை விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்குற விஷயங்களில் இந்த பிரபஞ்சத்தோட இயக்கம் எப்படி நடக்குது, பாசிட்டிவாகவும் நடக்கும், நெகட்டிவாகவும் நடக்கும், ரொம்ப ரசிக்கக்கூடியதாகவும் நடக்கும், ரொம்ப மோசமானதாகவும் நடக்கும், ரொம்ப இயற்கை சீற்றமாகவும் நடக்கும். எப்படி வேணாலும் இந்த பிரபஞ்சம் மாற்றி மாற்றி நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை உங்கள் அனுதினமும் வாழ்க்கையில் டே டு டே லைஃப்பில் நீங்கள் ஒவ்வொன்றையும் பார்த்துக்கணும், புரிஞ்சுக்கணும், ரசிக்கணும், அக்செப்ட் பண்ணிக்கணும், அதை கடந்து போகணும். எந்த ஒரு நெகட்டிவிட்டியை பார்த்து முகம் சுழிச்சு எதிர்ப்புணர்வையும் உங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்க கூடாது. எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு ஓவரா அது மேலே பற்றும் வச்சு அதுதான் கரெக்டுங்கிற மாதிரியும் வாழக்கூடாது. பிரபஞ்சம் எப்படி எல்லாத்தையும் கலந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாத்தையும் ஒரு விதமாக மிக்ஸ் ஆகி பண்ணுதோ அதே மாதிரி நீங்களும் எல்லாமே கலந்து அக்செப்ட் பண்ணி சந்தோஷமா இருந்து அந்த ஃப்ளோவோட மிங்கிள் ஆகி உங்கள் வாழ்க்கையை நடத்தணும். முன்னாடி சொன்ன மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது திட்டலாம், உங்கள் வீட்டில் கொஞ்சலாம், அல்லது நீங்கள் போகிற வழியில் உங்கள் தெருவில் யாராவது மோதிரலாம், அல்லது யாராவது பார்த்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஜாலியாக பேசலாம். உங்களை சுற்றி இருக்கிற ஒரு நாய் உங்களை உங்ககிட்ட ரொம்ப விசுவாசமாக இருக்கலாம், அல்லது உங்களை கடிக்க வரலாம். உங்கள் ஆஃபீஸில் உங்கள் கலீகோ உங்கள் அசிஸ்டண்ட்டோ உங்களுக்கு எதிர்ப்பாக ஏதாவது பண்ணலாம், அல்லது உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணலாம், உங்களோட ஜாலியாக ஃப்ரெண்ட்ஷிப்போட பழகலாம். நீங்கள் செய்கிற செயல்கள், உங்கள் ஒப்பீனியன், உங்களை கருத்தை பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் சொசைட்டியில் இருக்கவங்க உங்களை அக்செப்டும் பண்ணலாம், பாராட்டவும் செய்யலாம், அல்லது எதிர்க்கவும் செய்யலாம். எல்லா பாசிட்டிவும் எல்லா நெகட்டிவும் உங்கள் வாழ்க்கையில் அந்த போக்கில் இருக்கும். அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கணும், ரசிக்கணும், அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் Friendship with universe அப்படிங்கிற ஒரு ப்ராக்டிஸ். ஸோ இந்த முன்னாடி சொன்ன மாதிரி இந்த வேர்டு என்ன, பிரபஞ்சத்தோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறது. அப்போ பிரபஞ்சத்தோட இயக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு அதோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக கைகோர்த்து நடக்கிறது. அதை தான் இவ்வளோ நேரமும் இவ்வளோ டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணோம். இந்த ப்ராக்டிஸை டே டு டே லைஃப்பில் நீங்கள் ஜஸ்ட் பார்க்குறீங்க, உணர்ந்துக்கிறீங்க, எல்லாமே பிரபஞ்சத்தோட போக்கு அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க, அதோட கலந்து செயல்படுறீங்க, அப்படியே லைஃப்பை அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருக்கீங்க. இதைத்தான் Friendship with universe practice அப்படின்னு சொல்கிறேன். இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் நடக்கிற அத்தனை விஷயங்களையும் நட்புணர்வோட அக்செப்ட் பண்ணிட்டு தொடர்ந்து பயணிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ப்ராக்டிஸ்க்கான அர்த்தம். நிறைய பேர் வகுப்பு ஏதாவது இருக்கா, வகுப்பு எப்போ வைப்பீங்க, வகுப்பு ஏதாவது இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க.
இன்னும் ஆழமான என்னோட கருத்து, நான் பிரபஞ்சத்தை உணர்ந்த விதத்தில் நிறைய கருத்துக்கள் இருக்குது, நிறைய ப்ராக்டிஸ் இருக்குது, அதில் டெக்னிக் இருக்குது. அது எல்லாத்தையும் ஓரளவு வெளிப்படுத்திட்டு, ஓரளவு புரிதலை ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறம் அதுக்கான வகுப்புகள் நடத்தும் போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். அப்படி பண்ணும்போது தான் சரியான நமக்கான மனிதர்கள் நம்மளை வந்து அடைவாங்க. ஸோ அதனால தான் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கிளாஸுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வரும், அப்போ நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு டாப்பிக்கை பற்றி பார்க்கலாம். நன்றி.